பல்லாவரம் GST சாலையில் உள்ள மதுபான கடை அருகே போதை ஆசாமிகள் சிலர் அந்த வழியாக நடந்து வருபவர்களிடம் ரகளையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த பாதையில் வந்த ரோந்து போலீசார் அவர்களை எச்சரித்துள்ளனர். ஆனால் போதை தலைக்கேறியதால் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் அது பின்னர் கைகலப்பாக மாறியதும் அப்போது காவல்துறை வாகனத்தின் பக்கவாட்டு கண்ணாடியை போதை ஆசாமிகள் உடைத்தனர். இதனால் மேலும் கோபமடைந்த காவல்துறையினர் அவர்கள் 3 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கரூரில் பாஜக மாவட்ட பட்டியல் நிர்வாகி மீது காவல்துறையினர் பொய் வழக்கு போட்டு கைது செய்ததாக கூறி பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் பாஜகவினர் 100க்கும் மேற்பட்டோர் கரூர் தாராபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 2 மணி நேராக மறியல் போராட்டம் நடைபெற்றதைத் தொடர்ந்து கரூர் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வராஜ் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் போராட்டமானது கைவிடப்பட்டது. திருத்தணி முருகன் கோவிலில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம். திருவள்ளூர் மாவட்டத்தில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற 5ஆம் படை திருக்கோவிலான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் நடிகர் ரஜினிகாந்தின் மூத்த மகளும் இயக்குநருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்ட பின் அர்ச்சகர்கள் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மலர் மாலை மற்றும் பிரசாதங்களை திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் we. Suresh Babu வழங்கி கௌரவித்தார். மயிலாடுதுறை கூரை நாடு பகுதியைச் சேர்ந்த சுந்தர், இவர் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே காலணி விற்பனை செய்யும் கடை நடத்தி வரும் நிலையில் சீர்காழி அருகே மேல நாங்கூர் மாதா கோவில் தெருவை சேர்ந்த வழக்கறிஞர் இளையராஜா என்பவர் சுந்தரின் கடையில் 3 நாட்களுக்கு முன்பு காலணி வாங்கி சென்றுள்ளார். அந்த காலணி சற்று சேதமடைந்ததால் தனக்கு வேறு காலணி மாற்றி தருமாறு இளையராஜா கேட்டபோது இருவருக்கும் இடையே வாய் தகராறு முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. இதனை அடுத்து இருவரும் மாறி மாறி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இருவர் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் வணிகர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து சீர்காழி நகரில் மருந்தகம், உணவகங்கள் தவிர 1500க்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டுள்ளது. இந்த திடீர் போராட்டத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. செங்கம் அடுத்த பழைய குயிலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ நவகிரகங்களுக்கு அஷ்டபந்தனை மகா கும்பாபிஷேகம் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சார்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கோபுர கலசங்கள் மீது மகா தீபாராதனை செய்து புனித நீரை ஊற்றினர். இதனைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர் கீதா முருகன் குங்குமம், விபூதி, புனித நீர் மற்றும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கினார்.
ஈரோடு மாவட்டம் நம்பியூர் பேருந்து நிலையத்தில் திருப்பூர் செல்லும் தனியார் பேருந்து நுழைவாயில் அருகே செல்லும் போது குப்பிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த காளீஸ்வரன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் எதிரே வந்தபோது எதிர்பாராத விதமாக தனியார் பேருந்து மோதியதில் காளீஸ்வரன் தலையில் படுகாயமடைந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் படுகாயமடைந்த காளீஸ்வரனை தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த நம்பியூர் காவல்துறையினர் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த திருவலம் பகுதியைச் சேர்ந்த பிரபு. இவர் காட்பாடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் பஞ்சாயத்து கிளர்க்காக பணியாற்றி வருகிறார். இவர் 2011, 2017 ஆகிய இடைப்பட்ட காலத்தில் பணியின் போது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வேலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு துறையினருக்கு தகவல் வந்ததை அடுத்து பிரபு வேலூர் லஞ்ச ஒழிப்பு துறையினர் காட்பாடி அடுத்த திருவலம் பகுதியில் உள்ள அவரது வீட்டில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது.